இன்றைக்கி வந்து நாங்கள் கேக்கு வெட்டிட்டு இருக்கிறோமேன்னுட்டு எல்லாரும் மக்கள் இங்கே பார்த்துட்டு இருப்பாங்க, என்ன இப்போ காங்கிரஸ்காரங்க கேக்கு வெட்டிட்டு இருக்காங்கன்னுட்டு. இன்றைக்கி வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சில் இருபத்தெட்டு நம்மளுக்கு பண்டிகை நாள் வந்து இந்த இந்தியாவுக்கு முழு ஸ்ரீராமநவமி, கணேஷ் விநாயகர் சதுர்த்தி எப்படி கொண்டாடுறோமோ அந்த இந்த இது எல்லா ஜாதிக்காரங்க கொண்டாடணும், கொண்டாடினதா அந்த மாதிரி பண்டிகை நாள் நேற்று அது வந்து இன்றைக்கி கொண்டாடிட்டு இருக்கிறோம் நாங்கள். இது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சில் இந்த பார்ட்டி வந்தது, காங்கிரஸ் பார்ட்டின்றது துவக்கப்பட்டது. இந்த பார்ட்டி தான் எல்லா பார்ட்டிக்கும் தாய் தாய் பார்ட்டி மாதிரி. இங்கே திராவிட கழகம் எப்படியோ அதே மாதிரி தான் திராவிட கழகம் வந்து அவர் கூட அதே பார்ட்டியில் இருந்த ஆள் தான். அவர் பா பெரியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் நினைக்கிறேன், அவர் வந்து நம்ம தமிழ் மா சென்னை மெட்ராஸ் மெட்ராஸ்ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மெட்ராஸ் ஸ்டேட்டுக்கு வந்து அன்றைக்கி வந்து காங்கிரஸ் பார்ட்டி பிரசிடென்ட் அவர், தலைவர். இந்த மாதிரி சரித்திரம் இருக்கிறது தான் காங்கிரஸ் பார்ட்டிக்கு. இந்த சரித்திரத்தை வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து கொண்டாடுறதுக்கு வந்து நம்ம ரொம்ப பெருமை பெருமையாக இருக்குது, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அது காந்தி காந்தி ஸ்டாச்சு முன்னால் அவங்க பர்த்டே மாதிரி கொண்டா கொண்டாடிட்டு இருக்கோம். காந்தி இவ்வளோ இந்த நம்ம வந்து நாம் வந்து எவ்வளோ இப்போ கஷ்டப்பட்டிருக்கோம், அவர் அவர் பின்னால் தான் நாங்கள் போயிருக்கோம். எவ்வளோ பேர் கஷ்ட பண்ணாவோ ஆகலை. இந்த நேரத்தில் நாங்கள் வந்து சு சுபாஷ் சந்திர போஸ் கூட நினைக்கணும் நினைக்கணும் அவரை கூட நினை நினைச்சு தான் ஆகணும். அவர் கூட நம்ம வந்து சுதந்திர போராட்டத்துக்கு வந்து அவரும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அவர் வந்து அவர் கொள்கை வேறு, காந்திஜி கொள்கை வேறு, அவ்வளோதான், அது வேறு எதுவும் இல்லை. நூற்றப்பு நாற்பத்தோரு வருஷம் இன்னைக்கு வந்து பர்த்டே, நம்ம பார்ட்டியோட பர்த்டே கொண்டாடிட்டு இருக்கிறது. இதுக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குன்னா, நம்ம மாவட்ட தலைவர் நிஜமாகவே வந்து இன்னொரு ஜென்மம் இருந்தால் கூட நான் இந்த பார்ட்டிலே இருக்கணும்னுட்டு நான் வந்து கடவுளை வேண்டிக்கிறேன்.